வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை வால்மீகி. முன்னாடி ஒரு காலத்தில் ஒரு திருடன் காட்டில் வாழ்ந்துட்டு வந்தான். அந்த காட்டு வழியாக போகிற வழிப்போக்கர்கள்கிட்ட இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் திருடுவான். ஒரு நாள் அந்த காட்டு வழியாக நாரத முனிவர் வந்தார். அப்போ திடீர்னு அவருக்கு ஒரு சத்தம் கேட்டுச்சு. நில்லு, உன்கிட்ட இருக்கிற எல்லா பொருட்களையும் தா, இல்லைன்னா உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லவும் நாரத முனிவர் திரும்பி பார்த்தார். அப்போ அங்க திருடன் நின்னுட்டு இருந்தான். நாரத முனிவர் சொன்னாரு, நண்பனே, ஏன் இப்படி கடுமையா நடந்துக்கிற? இப்படி நீ செஞ்சு பாவத்தையும் சேர்த்துக்கிற. திருடன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், இது எல்லாத்தையும் என்னோட குடும்பத்தை காப்பாத்த தான் செய்கிறேன், இதுல என்ன தப்பு இருக்கு? நாரத முனிவர் சொன்னாரு, அப்படின்னா உன் பாவத்தில் உன் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் பங்கு இருக்கு, அப்படித்தானே? ஆமாம், அப்படித்தான் இருக்கும். ஆனால் இதுவரை நான் உங்ககிட்ட இதை பற்றி கேட்டதில்லை அப்படின்னு திருடன் சொன்னான். நீ போய் உன் வீட்டில் கேட்டுட்டு வா அப்படின்னு நாரத முனிவர் சொல்லி அனுப்புனார். திருடனும் முனிவரை ஒரு மரத்தில் கட்டி போட்டுட்டு வீட்டுக்கு போய் அவன் அம்மா அப்பா கிட்ட கேட்டான். அதுக்கு அவங்க, இல்லைப்பா, நாங்கள் உன்கிட்ட அப்படி எதுவும் செய்ய சொல்லலையே, ஆனால் நீ மட்டும்தான் இந்த மாதிரி வழியில் திருடி சம்பாதிக்கிற அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது அவன் மனைவி மற்றும் குழந்தைகள் கிட்ட கேட்டான். அவங்களும், நீங்கள் செய்கிற தப்புக்கு நாங்கள் எப்படி பாவத்தை ஏற்றுக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்க. அப்பதான் அந்த திருடன் தன்னுடைய தவறை உணர்ந்தான். உடனே அவன் முனிவர்கிட்ட ஓடினான். முனிவரே, நான் தப்பு பண்ணிட்டேன், என் பாவத்தை எல்லாம் நான் எப்படி போக்குவேன் அப்படின்னு கேட்டு அழுதான். அதுக்கு முனிவர், ராமா ராமா, இந்த பெயரை எப்போதும் சொல்லிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். திருடன் ராமா ராமான்னு சொல்ல ஆரம்பிச்சான். அந்த முனிவரை கட்டின மரத்தடியிலேயே உட்காந்துக்கிட்டான். தொடர்ந்து உணவு, தண்ணி, தூக்கம் என்று எல்லாத்தையும் மறந்துட்டு ராமநாமத்தையே சொல்லிக்கிட்டு இருந்தான். பல வருஷங்களாச்சு. அவனை சுற்றி எறும்பு புற்றும் வளர்ந்துருச்சு. ஆனாலும் அவன் ராமநாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தான். அதனால இப்போ அவருடைய பாவங்கள் எல்லாமே போயிருச்சு. அவர் வேற யாரும் இல்லை, அவர்தான் வால்மீகி முனிவர். பின்னாளில் அவர் ராமாயணம் கதையை எழுதினாரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா நண்பர்களே? மீண்டும் அடுத்த கதையில சந்திப்போம். நன்றி.